காலை வணக்கம். இது என்னென்னா, இந்த கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து இந்த மலைவாழ் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. என்னென்னா, அடுத்தவர்களுடைய நிலங்களின் உதவியில் உபயோகப்படுத்தாமல் அவர்களிடம் இருக்கும் அந்த நிலத்தை அவர்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. அதுதான் ஈஸ்மெண்ட்ரி ரைட்டு. அப்படி வசதி உரிமை, அது பேர் தமிழில் வசதி உரிமை. வசதி உரிமை சட்டம் வந்து 1882. அதுலேயே லீஸ் வரும், ஈஸ்மெண்ட்ரி அண்டு லைசன்ஸ். லைசன்ஸ் கூட அதில் தான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த தீர்ப்பு வந்து பல விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவும். முதல்ல வந்து இளம் வழக்கறிஞர்கள் வந்து இதை கவனமாக தெரிஞ்சுக்கணும். முறையாக மனு வாதம் வாதுரை தயாரிக்காததுனாலையும், முறையான வாதிக்கு அறிவுறுத்தல் கொடுத்து சாட்சியத்தை சொல்ல வைக்காதனாலும் இந்த வழக்கு தோற்றிருப்பதற்கு ஒன்றாவது ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கு தான் அவன் சொன்ன poor drafting and poor legal advice. இது வந்து AIR 2024 Supreme Court 1947, AIR 2024 Supreme Court 1947, Manisha Mahendra Gala and others versus Shalini Bhagwan Avataramani. இவர் அந்த கலா அண்ட் அதர்ஸ் வந்து அந்த ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையை நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த அவதாரமணி வந்து அந்த பாதையில் எங்களுக்கு மாத்திரம்தான் சொந்தம், நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. ஸோ சூட் போடுறாரு கலா அண்ட் அதர்ஸு. அது வந்து கீழ்கோர்ட்டில் தீர்ப்பாயிடுது, வாதிக்குது. எதிர்வாதி ஒரு வழக்கு போடுறாரு அதே நீதிமன்றத்தில். அந்த பாதையை நான் மாத்திரமே அனுபவிக்கணும், எதிர் வாதிகள் வந்து அந்த வழக்கில் வாதிகளும் இந்த வழக்கில் எதிர்வாதிகள் இடையூறு செய்யக்கூடாது. அது இங்கே டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க கீழ்கோர்ட். மேல்முறையீட்டு வழக்கு அதில் வந்து அந்த கீழமை நீதிமன்றங்கள் இரண்டு தீர்ப்புகளை ரத்து செஞ்சுட்டு கலாவுக்கு வந்து உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்து அவதாரமணியோட அனுபவத்தை வந்து விளம்பகை செய்து இவ கலாண்டு வந்து இடையூறு செய்யக்கூடாதுன்னு கட்டளை பிறப்பிச்சிடுறாங்க. அதுக்கு மேலே வந்து செகண்ட் அப்பீலு அதே உத்தரவு தான் உச்சநீதிமன்றத்தில் உறுதி செய்யப்படுகிறது இந்த தீர்ப்பு. இதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வாதுரை தயாரிக்கும் போது நெடுங்காலமாக உபயோகித்து கொண்டு வந்தார்கள்னு சொல்லிட்டு ஒரு இயந்திரத்தனமாக ஒரு அலட்சியமான வாதுரையாக இருக்குது. குறிப்பாக 20 ஆண்டுகளுக்கு மேல் உபயோகப்படுத்துறது டைட்டில் பை ப்ரிஸ்கிரிப்ஷன் வரும், செக்ஷன் 15 ஆஃப் the easement ஆக்ட்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சாட்சி சொல்லும்போது கூட அதை குறிப்பிட்டு அதை சொல்லலை. மூன்றாவது கருத்து என்னன்னா, இந்த நிலத்தை இவர் முதல்ல வாங்கினார் பார், அரசாங்கம் மூலமாக விற்கப்பட்ட நிலம் அது. அதில் வந்து இவர் இந்த கலாவுக்கு வந்து அந்த பாதையில் நடக்கிற உரிமை இருப்பதாக தெரிவிக்கப்படலை. ஆனால் இந்த இவர் கலா வாங்கின போது அது அவருக்கு விற்றவர் வந்து அந்த உரிமை இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. அது செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பில் பேராகிராஃப் 19ல் செக்ஷன் 4 ஈஸ்மெண்ட்ரி ஆக்டை வந்து வசதி உரிமை சட்டத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை இந்த தீர்ப்பு படிக்கும்போது அதை நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் செக்ஷன் 15ல் 20 வருஷம் கண்டிப்பாக வேணும்னு சொல்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாமினன்ட் ஹெரிட்டேஜ் அண்ட் சர்வியன்ட் ஹெரிட்டேஜ்ன்றது இரண்டு வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுது. டாமினன்ட் ஹெரிட்டேஜ்னால் நீங்கள் டாமினேட் பண்ணுறாருன்னா நீங்கள் அடுத்த சொத்து வந்து அவனுக்கு தான் உரிமை இருந்தாலும் நீங்கள் அதை அனுபவிக்கிற உரிமை. சர்வியன்ட் என்னென்னா சகித்து கொள்ளுகிற உரிமை வந்து என்னென்னா அடுத்த வந்து நம்ம நிலத்தை அனுபவிக்கிறது. ஏன்னா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நடுவில் கிணறு இருக்கும், பெரிய நிலம் வயல்லாம் இருக்கும். உங்கள் வயலில் இருந்து நேரடியாக கிணறுக்கு போக முடியாது. அடுத்தவன் வயக்காட்டு வழியாக தான் போகணும். அதெல்லாமே ஈஸ்மெண்ட்ரி ரைட்டில் வரும். இதெல்லாம் மலைவாழ் பகுதிகள் வரும்போது கூட அது அதிகமான மலைப்பகுதியில் இருக்கிறவங்க மேலேருந்து கீழே வர்றது, கீழே வர்றது, இந்த வர்ற தண்ணியை பிடிச்சி வைக்கிறது, இது எல்லாமே வசதி உரிமை சட்டத்தின் கீழ் தான் வரும். ஆக மொத்தம் இந்த தீர்ப்பை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட அணுகிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரியா? காலை வணக்கம்.